கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள குப்புசாமி நாயுடு மருத்துவமனையில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சைக்கான ஹைபெக் சிறப்பு கிளினிக் மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் குப்புசாமி நாயுடு மருத்துவமனை இயங்கி வருகிறது. மருத்துவமனை மேற்கு தமிழகத்தில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சையில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஹைபெக் ஹீமோதெரபி சிறப்பு கிளினிக்கை துவங்கியுள்ளது. மையத்தின் சேவை குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய GKNM மருத்துவமனையின் தலைமை செயலதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி கூறுகையில், நமது மருத்துவமனையில் இதுவரை 25 ஹைபெக் கீமோதெரபி சிகிச்சைகளை வழங்கியுள்ளதாகவும், தற்போது இம்மையத்தில் சிக்கலான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது என தெரிவித்தார். மேலும் கூறிய அவர், ஹைபெக் என்பது கருப்பை புற்றுநோய், குடல் கட்டிகள், பெருங்குடல் புற்றுநோய்கள், இரைப்பை புற்றுநோய்கள் மற்றும் வீரியமிக்க கட்டிகள் போன்ற வயிற்று பகுதியில் ஆழமாக பரவியுள்ள புற்றுநோய்களை கொண்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிகிச்சை முறை என கூறினார். கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பநிலையில் வயிற்றுக்குள் ஹீமோதெரபி செய்யப்படுகின்றது. இந்த சிகிச்சை முறையில் நுண்ணிய புற்றுநோய் செல்கள் நேரடியாக அழிக்கப்படுகிறது. மேலும் மருந்து ஊடுருவல் மற்றும் அதன் செயல்திறனை மேம்படுத்துவதுடன் வழக்கமான ஹீமோதெரபியுடன் தொடர்புடைய பக்க விளைவுகளை குறைக்கிறது என தெரிவித்தார். இது வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ உதவிகளை வழங்குகின்றது என்றார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் சிவனேசன் உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பார்த்தீங்கன்னா, this is mainly for stage 3 and stage 4 cancer. So இது வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி லைக் பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 கேன்சருக்கு மெயினாக வந்து கீமோதெரப்பி தான். அதுவும் கீமோதெரப்பி வந்து is only palliative. பேலியேட்டிவ்னா it is not curative. So இப்போது like over the past 10-15 years இப்போ ஹைபெக் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So like through this HIPEC வந்து பேஷண்ட்ஸுக்கு we are giving a chance of cure, சரிங்களா? ஸோ லைக் சார், ஹைபெக்னா it is actually surgical procedure. So இதில் வந்து ரெண்டு பாகம் இருக்கும். வந்து ஃபஸ்ட்டு வந்து சிஆர்எஸ். வந்து சிஆர்எஸ் வந்து சைட்டோரெக்டிவ் சர்ஜரி. ஸோ சைட்டோரெக்டிவ் சர்ஜரியில் வந்து சார் சொன்ன மாதிரி ஆல் the cancer, உங்களுக்கு வந்து கண்ணுக்கு அந்த விசிபிளாக இருக்கிற எல்லா கேன்சரும் ரிமூவ் பண்ணணும். ஸோ ரிமூவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் மல்டி ஆர்கன் ரிசெக்ஷனும் தேவைப்படும். So sometimes like this surgery itself will take around வந்து 10 to 15 hours. So surgery மட்டும் ஒரு 10 to 15 hours ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சர்ஜரிலாம் முடிச்சுட்டு ஒன்ஸ் we are sure, வந்து எல்லா டிசீஸ் ரிமூவ் பண்ணிட்டோம்னு ஷுவர் ஆனதுக்கப்புறம், அதுக்கப்புறம் கீமோதெரப்பி ஒரு மிஷின், ஒரு ஸ்பெஷல் மிஷினில் ஹீட் பண்ணி அதை வந்து like we have to circulate it for around 60 to 90 minutes. So this finishes the procedure. So surgery finish ஆனதுக்கப்புறம் patient has to stay for around 8 to 10 days, sir. Average வந்து 8 to 10 days இங்கே ஸ்டே பண்ணுறாங்க. லைக் சேம் Average cost எடுத்தீங்கன்னா it's around 8 to 9 lakhs. So we being a tier 2 city வந்து we have to offer like cost way less than tier 1 cities. So இதே வந்து tier 1 cities, like for example சென்னையில் எடுத்துட்டிங்கன்னா இதே procedure will cost around 12 to 15 lakhs. இங்கே வந்து cost is around 8 to 9 lakhs.
Sir, once Sir, மறுபடியும் ரிப்பீட், மறுபடியும் ஏதாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
Average cost.
போகிறோம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க.
டெஃபினட்டா கேன்சரை பொறுத்த வரைக்கும் 100% கியூர் சொல்ல முடியாதுப்பா. இதுக்கு முன்னாடி கியூர் பண்ணவே முடியாத சுச்சுவேஷன்ல நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 20, 40 to 50% cure பண்ற மாதிரி சொல்றோம். 100% எந்த ட்ரீட்மெண்ட்லையும் கியூர் பண்ண முடியாது. டெஃபினட்டா இதுக்கு முன்னாடி இந்த லெவல்ல இந்த ஹைபெக் ப்ரொசீஜர்னால ரீச் பண்ற கியூரேட்டிவ் ரேட் இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ கீமோதெரப்பியோட இது வெறும் ஹைபெக் சர்ஜரி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் கீமோதெரப்பியும் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும். இது ரெண்டும் கம்பைன் பண்றதுனால சர்வைவல் டெஃபினட்டா இம்ப்ரூவ் பண்ண முடியும்.
Okay sir.